திருச்சிற்றம்பலம். திங்கள்தங்குசடையின்மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாளேல் வாய் திறவாள் கணபதியேல் வயிறு தாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோற்றட்டியாளர் உங்களுக்கு செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளியொளிரே. சிவபெருமானே, உன் சடைமுடியில் நிலவை சூடியிருக்கிறாய். உன் தலைமீது உள்ள அலைகள் புரளும் கங்காதேவி உன் அருகில் இருப்பதால் வெட்கப்பட்டு பேச மாட்டாள். அவள் என் விஷயத்தில் உதவ மாட்டாள். உன் மகன் கணபதிக்கு வயிறு பெரிதாக இருக்கிறது. அவனால் ஓடி வந்து எந்த உதவியும் செய்ய முடியாது. உன் இன்னொரு மகனான குமரன் அழகிய வேலாயுதம் வைத்திருந்தாலும் இன்னும் ஒரு குழந்தைதான். அவனுக்கும் என் கஷ்டங்கள் புரியாது. உன் மனைவியான பார்வதி வீட்டில் அதிகாரத்துடன் இருப்பவர். அவர் ஒருவேளை என் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். உன் வீட்டில் உள்ள இவர்கள் யாருமே எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். எனவே ஓணகாந்தன் தளியில் உள்ள உன்னிடமே நான் நேரடியாக கேட்கிறேன். நீதான் எனக்கு உதவ வேண்டும். திருச்சிற்றம்பலம்.